செயிண்ட் பெட்ரோ டி சான் ஜோஸ் பெட்டான்குர். செயிண்ட் பெட்ரோ டி சான் ஜோஸ் பெட்டான்குர், Saint Peter of Saint Joseph Betancur என்றும் அழைக்கப்படுகிறார். கத்தோலிக்க வரலாற்றில், குறிப்பாக லத்தீன் அமெரிக்காவில் ஒரு முக்கிய நபராக இருந்தார். ஸ்பானிய கேனரி தீவுகளில் மார்ச் 21, 1626 இல் பிறந்த அவர் இறுதியில் குவாத்தமாலாவின் முதல் புனிதர் ஆனார். அவரது வாழ்க்கை ஏழைகள், நோயாளிகள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு சேவை செய்வதற்கான அர்ப்பணிப்பால் குறிக்கப்பட்டது. மேலும் அவரது புனிதத்துவத்தை நோக்கிய பயணம் அவரது ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் தன்னலமற்ற தன்மைக்கு சான்றாகும். அப்போது ஸ்பானிய ஆட்சியின் கீழ் இருந்த கேனரி தீவுகளில் உள்ள டெனரிஃபில் உள்ள விலாஃப்ளோர் நகரில் ஒரு எளிய குடும்பத்தில் பெட்ரோ பெட்டான்குர் பிறந்தார். சிறுவயதிலிருந்தே அவர் ஆழ்ந்த பக்தியையும் கடவுளுக்கு சேவை செய்ய விருப்பத்தையும் வெளிப்படுத்தினார். ஒரு இளைஞனாக அவர் ஆசாரியத்துவத்திற்கான அழைப்பை உணர்ந்தார் மற்றும் தனது 22 வயதில் பிரான்சிஸ்கன் ஆர்டர் ஆஃப் ஃப்ரியர்ஸ் மைனரில் சேர்ந்தார். அவர் வரிசையில் நுழைந்தவுடன் செயின்ட் ஜோசப்பின் பீட்டர் என்ற பெயரைப் பெற்றார். 1650ஆம் ஆண்டில் பருத்தித்துறை புதிய உலகத்திற்கான பயணத்தை தொடங்கினார். தற்போதைய Guatemala, Belize, Honduras, El Salvador, Nicaragua மற்றும் கோஸ்டாரிகாவை உள்ளடக்கிய குவாத்தமாலாவின் ஸ்பானிஷ் காலனியை அடைந்தார். அவர் இப்போது ஆண்டிகுவா குவாத்தமாலா என்று அழைக்கப்படும் சாண்டியாகோ டி லாஸ் கபல்லரோஸ் நகரில் குடியேறினார். அங்கு அவர் பிரார்த்தனை, தவம் மற்றும் ஏழைகளுக்கு சேவை செய்யும் வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்தார். பெத்லஹேமேட் சகோதரர்களின் வரிசை என்றும் அழைக்கப்படும் பெத்லஹேமேட் சபையை நிறுவுவது பெட்ரோவின் மிக முக்கியமான பங்களிப்புகளில் ஒன்றாகும். 1656ஆம் ஆண்டில் அவர் குவாத்தமாலாவில் பெத்லஹேமேட் மருத்துவமனை என்று அழைக்கப்படும் முதல் மருத்துவமனையை நிறுவினார். நோயாளிகள் மற்றும் தேவைப்படுபவர்களை பராமரிக்க சமூகத்தின் வறிய மற்றும் ஒதுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு மருத்துவ பராமரிப்பு, தங்குமிடம் மற்றும் ஆன்மீக ஆதரவை மருத்துவமனை வழங்கியது. பெட்ரோவின் இரக்க குணமும் மற்றவர்களுக்கு உதவுவதில் அயராத அர்ப்பணிப்பும் அவருக்கு அமெரிக்காவின் புனித பிரான்சிஸ் என்ற புனைப்பெயரை பெற்றுத்தந்தது. அவர் தனது பணிவு, எளிமை மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு அவர்களின் சமூக அந்தஸ்து அல்லது பின்னணியை பொருட்படுத்தாமல் சேவை செய்ய விருப்பம் ஆகியவற்றிற்காக அறியப்பட்டார். அவரது வாழ்க்கை கிறிஸ்தவ தொண்டு மற்றும் ஒருவரின் அண்டை வீட்டாரின் அன்புக்கு ஒரு பிரகாசமான எடுத்துக்காட்டு.
உள்ளூர் அதிகாரிகளின் எதிர்ப்பு மற்றும் நிதி சிக்கல்கள் உட்பட பல சவால்கள் மற்றும் கஷ்டங்களை எதிர்கொண்ட போதிலும், பெட்ரோ தனது பணியில் உறுதியாக இருந்தார். அவர் குவாத்தமாலா முழுவதும் பயணம் செய்தார், கடவுளின் அன்பு மற்றும் இரக்கத்தின் செய்தியை பரப்பினார் மற்றும் மக்களின் ஆன்மீக மற்றும் உடல் தேவைகளுக்கு சேவை செய்தார். பெத்லஹேமேட் சபை மற்றும் பெத்லஹேமேட் மருத்துவமனையுடன் தனது பணிக்கு கூடுதலாக, பெட்ரோ பள்ளிகள், அனாதை இல்லங்கள் மற்றும் பிற தொண்டு நிறுவனங்களை நிறுவுவதில் முக்கிய பங்கு வகித்தார். ஏழைகளை உயர்த்துவதற்கும் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் கல்வி அவசியம் என்று அவர் நம்பினார். புனிதம் மற்றும் அற்புதங்களுக்கான பெட்ரோவின் புகழ் குவாத்தமாலா மற்றும் அதற்கு அப்பால் விரைவாக பரவியது. அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய ஆலோசனைகளையும் பிரார்த்தனைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாடினர். அவர் ஒரு அதிசய தொழிலாளியாக அறியப்பட்டார். குணப்படுத்துதல்கள் மற்றும் பிற அதிசய நிகழ்வுகளின் பல கணக்குகள் அவரது பரிந்துரையால் கூறப்படுகின்றன. பெட்ரோ பெட்டான்குர் ஏப்ரல் 25, 1667 அன்று தனது 41வது வயதில் இறந்தார். அவரது மரணம் கவுதமாலா மக்களால் துக்கம் அனுசரிக்கப்பட்டது. அவர் புனிதராக அறிவிக்கப்படுவதற்கு முன்பே அவரை ஒரு புனிதராக கருதினர். அவரது எச்சங்கள் பெத்லஹேமேட் மருத்துவமனையில் அடக்கம் செய்யப்பட்டன. அங்கு அவை விசுவாசிகளுக்கு புனித யாத்திரையாக மாறியது. 1767ஆம் ஆண்டில் போப் கிளமெண்ட் 13 பெட்ரோ பெட்டான்குரை மரியாதைக்குரியவாக அறிவித்தார். அவருடைய வீர நற்பண்பையும் வாழ்க்கையின் புனிதத்தையும் அங்கீகரித்தார். ஜூன் 22, 1980 அன்று போப் ஆறாம் பயஸ் அவர்களால் புனிதர் பட்டம் பெற்றார். மேலும் 2002ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி போப் ஜான் பால் II அவர்களால் புனிதர் பட்டம் பெற்றார். இன்று செயிண்ட் பெட்ரோ டி சான் ஜோஸ் பெட்டான்குர் குவாத்தமாலா மற்றும் மத்திய அமெரிக்காவின் புரவலர் துறவியாக போற்றப்படுகிறார். அவரது மரபு பெத்லஹேமேட் சபையின் மூலம் வாழ்கிறது. இது ஏழைகளுக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் சேவை செய்யும் அவரது பணியை தொடர்கிறது. உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு அவர் ஒரு உத்வேகமாக இருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையில் இரக்கம், பணிவு மற்றும் தன்னலமற்ற சேவையின் முக்கியத்துவத்தை அவர்களுக்கு நினைவூட்டுகிறார்.